நீங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால கணக்கு வச்சிருக்கீங்களா? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உங்களுக்கு டெபிட் கார்டு கொடுத்துருக்கு. நீங்க அடிக்கடி ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கிறீங்க, இல்ல ஏடிஎம்ல போய் பேலன்ஸ் செக் பண்றீங்க, இல்ல பணம் போடுறீங்க. இந்த மாதிரி ஏடிஎம் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் நீங்க அப்படின்னாக்க முதல்ல இந்த புதிய கட்டண முறைகளை தெரிஞ்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வங்கி தான் வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. நமக்கு தெரிஞ்ச பெரும்பாலானவர்களுக்கு வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால கணக்கு வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால கணக்கு வச்சிருக்கீங்க, அந்த டெபிட் கார்டை வந்து அடிக்கடி ஏடிஎம்ல யூஸ் பண்றீங்கனாக்க இந்த புதிய கட்டண முறைகள் வந்து ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலுக்கு வர இருக்கு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, ஒருத்தர் அவங்க வங்கி கணக்குல சராசரியா எவ்வளவு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் நம்ம எத்தனை முறை ஃப்ரீயா ஏடிஎம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கான எண்ணிக்கையை கொடுக்குறாங்க. இப்ப நீங்க உதாரணத்துக்கு ஒரு மாசத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்க கணக்குல மினிமம் பேலன்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்கனாக்க நீங்க வந்து மற்ற வங்கிகளோட ஏடிஎம் ஒரு மாசத்துல மூணு முறை இலவசமா பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி எஸ்பிஐ ஏடிஎம் ஒரு மாசத்துல அஞ்சு முறை இலவசமா பயன்படுத்திக்கலாம். அதை தாண்டி போகும்போது அந்த பரிவர்த்தனைகளுக்கு ஒவ்வொரு பரிவர்த்தனைகளுக்கும் நீங்க வந்து தண்டமா ஸ்டேட் பேங்க்குக்கு பணம் கட்டணும். அடுத்ததா உங்க அக்கௌண்ட்ல வந்து நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு சராசரி பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்கனாக்க ஒரு மாசத்துல நீங்க மற்ற வங்கிகளோட ஏடிஎம்ல மூணு முறை இலவசமா டிரான்சாக்ஷன் பண்ணலாம். எஸ்பிஐ ஏடிஎம்ல வந்து எத்தனை முறை வேணா பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் குறைந்தபட்ச பேலன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிருக்கணும். அப்படி இருந்தாக்க எஸ்பிஐ ஏடிஎம்ல எத்தனை முறை வேணா நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்றவங்க வந்து எந்த ஏடிஎம்ல வேணாலும், எந்த வங்கியோட ஏடிஎம்லயும் சரி, ஸ்டேட் பேங்கோட ஏடிஎம்லயும் சரி, எத்தனை முறை வேணாலும் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம். பரிவர்த்தனைகளுக்கான கட்டணங்களையுமே கூட வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மாத்தி அமைச்சிருக்கு. நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளுக்கு நீங்க மற்ற வங்கி ஏடிஎம்களை பயன்படுத்தும் போது இருபது ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி செலுத்தணும். இதுவே நீங்க எஸ்பிஐ ஏடிஎம் பயன்படுத்தும் போது பத்து ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி செலுத்தணும். போதிய பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா கூட நீங்க வந்து ஒவ்வொரு காலாண்டுக்கும் இருபது ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டி வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உங்க அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து நமக்கு வந்து எஸ்எம்எஸ் அலர்ட் வரும் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனுக்கும். அந்த எஸ்எம்எஸ் அலர்ட் கொடுக்கறதுக்குன்னு ஒரு கட்டணத்தை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வசூலிக்குது. ஒவ்வொரு காலாண்டுக்கும் பன்னிரெண்டு ரூபாய் அப்படின்னு ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள் கிட்ட இருந்தும் வசூலிக்கிறாங்க. நீங்க வந்து State Bank of India debit card use பண்றீங்க அப்படின்னாக்க இந்த கட்டணங்களை புரிஞ்சு வச்சுக்கோங்க. அடிக்கடி போய் ஏடிஎம்ல டிரான்சாக்ஷன் பண்றதை குறைச்சிக்கோங்க. தண்டமா ஏன் நீங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து அபராதம் கட்டணும்?